அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
எம் தோத்திரம் நமஸ்காரம் உண்டாக கடவுது.
இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே, என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. வறியவர் செழிப்பினில் வாழ்ந்திடவும், அடிமைகள் விடுதலை அடைந்திடவும், வறியவர் செழிப்பினில் வாழ்ந்திடவும், அடிமைகள் விடுதலை அடைந்திடவும், ஆண்டவர் அரசில் துயரில்லை என வானதிர பறைசாற்றிடவும், என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. குருடரும் ஒளியுடன் நடந்திடவும், குவலயம் நீதியில் திளைத்திடவும், அருள்நிலை காலம் அவனியிலே வருவதை வாழ்வினில் காட்டிடவும், என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே, என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் பதினான்காம் வாரம் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
செபிப்போமாக. இறைவா, துறவு மடத்து தலைவரான புனித பெனடிக்டை இறை பணியை கற்றுத்தரும் தலை சிறந்த ஆசிரியராக ஏற்படுத்தினீரே. அதனால் நாங்கள் எதையும் உமது அன்புக்கு மேலாக கருதாமல் உம் கட்டளைகள் காட்டும் வழியில் பரந்த உள்ளத்துடன் விரைந்து செல்ல அருள் புரிவீராக. உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம். இஸ்ராயேல் தழைத்து வளர்ந்த திராட்சை கொடி எவ்வளவு மிகுதியாக கனிகளை கொடுத்ததோ அவ்வளவு மிகுதியாய் பலிபீடங்களை அமைத்தது. எத்தகைய சிறப்புடன் நாடு செழிப்புற்றதோ அதற்கு இணையாய் சிலை தூண்கள் சிறப்பு பெற்றன. இருமனம் கொண்ட மக்களாகிய அவர்கள் தங்கள் குற்றத்திற்காக தண்டனை பெறுவார்கள். ஆண்டவர் அவர்களுடைய பலிபீடங்களை தகர்த்திடுவார், அவர்களுடைய சிலை தூண்களை நொறுக்கி விடுவார். நீதியை நீங்கள் விதைத்துக் கொள்ளுங்கள், அன்பின் கனியை அறுவடை செய்யுங்கள். உங்கள் தரிசு நிலத்தை உழுது பண்படுத்துங்கள். ஏனெனில் ஆண்டவர் வந்து உங்கள் மேல் நேர்மையை பொழியுமாறு நீங்கள் அவரை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள்.
அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர் தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர் தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர் தம் அருண் செயல்களையும் அவரது வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள். அவரின் ஊழியராம் ஆபிரகாமின் வழிமரபே, அவர் தேர்ந்து கொண்ட யாக்கோபின் பிள்ளைகளே, அவரே நம் கடவுளாகிய ஆண்டவர். அவரின் நீதி தீர்ப்புகள் உலகம் அனைத்திற்கும் உரியன.
ஆண்டவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பத்து, திருவசனங்கள் ஒன்றிலிருந்து ஏழு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீயாவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். அத்திரு தூதர் பன்னிருவரின் பெயர்கள் பின்வருமாறு: முதலாவது பேதுரு என்னும் சீமோன், அடுத்து அவருடைய சகோதரர் அந்திரேயா, செபெதேயுவின் மகன் யாக்கோபு, அவருடைய சகோதரர் யோவான், பிலிப்பு, பார்த்தலோமேயு, தோமா, வரி தண்டுநராகிய மத்தேயு, அல்பேயின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் இஸ்காரியோத்து. இயேசு இந்த பன்னிருவரையும் அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது: பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம், சமாரியாவின் நகர் எதிலும் நுழைய வேண்டாம். மாறாக வழி தவறி போன ஆடுகளான இஸ்ராயேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும்போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Jesus summoned his twelve disciples and gave them authority. இயேசு தம் சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்தார், அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, பனிரெண்டு அப்போஸ்தலர்களையும் நினைவு கூறுகின்ற வகையில் சொல்லப்படுகின்ற fifty two Man Street, fifty two Man Street என்பதை கருத்தில் கொண்டோம் என்றால் பனிரெண்டு அப்போஸ்தலர்களை நாம் மனத்தில் பதிந்து கொள்ளலாம். Matthew, a despised tax collector, Simon, a patriot zealot. The Spirit of Jesus enables the lion to lie down with the lamb. ஒருத்தர் சிங்கமாக இருந்தாலும் ஒருத்தர் ஆட்டை போல சாதுவாக இருந்தாலும் இருவரும் இயேசுவால் இணைந்திருக்க முடிகிறது.
ஆகவே செலட் என்றால் தீவிரவாதிகள். அவர்கள் எல்லாம் எப்படியாவது ரோமையர்களை கொன்று யூத ராஜ்யத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற தீவிரவாதிகளாக இருந்தவர்கள் கூட இயேசுவினுடைய அப்போஸ்தலர்களாக அழைக்கப்பட்ட பிறகு இந்த செம்மறி ஆட்டை போல புறாவை போல சாந்தம் உள்ளவர்களாக மாற்றப்பட்டார்கள் என்பதுதான் நிதர்சனம். He does not call qualified, he calls and qualifies them. தகுதியானவர்களை அவர் அழைப்பதில்லை, அழைத்தவர்களை தகுதியுள்ளவர்களாக்குகிறார். இயேசுனுடைய தனித்தன்மை இதுதான். வழக்கமாக நம்முடைய நிறுவனங்களிலே தகுதியுள்ளவர்களை அழைக்கிறோம், நேர்முகத் தேர்வு செய்கிறோம். அதில் யாரு சிறப்பாக செய்கிறார்களோ தென்படுகிறார்களோ அவர்களை வேலைக்கு அமர்த்துகிறோம். இது உலக பாணி. ஆண்டவருடைய பாணி அப்படி அல்ல. தனக்குரியவர்களை தேர்ந்தெடுக்கின்றார், அவர்களை தகுதியுள்ளவராக்குகின்றார். ஆகவேதான் இயேசுனுடைய அழைப்பை பெற்றவர்கள் தகுதியற்றவர்கள். அந்த ஈஸ்டர் இரவு பாடப்படுகின்ற பாஸ்கா புகழுரையிலே இந்த வார்த்தைகள் என் மனதை மிகவும் தொட்ட வார்த்தைகள், தொடுகின்ற வார்த்தைகள். தகுதியற்ற அடியேனை திருப்பணியாளருள் சேர்த்திட தயை கூர்ந்த இரக்கம் நிறைந்தவரே. தகுதியற்ற அடியேனை திருப்பணியாளர்களுள் தேர்ந்திட தயை கூர்ந்த இறைவன் தாமே இத்திரியின் புகழ் ஒளி வீசி என்னை ஒளிரச் செய்வாராக. அருமையான வார்த்தைகள். நாம் யாரும் தகுதியுடையவர்கள் என்று மாறுதட்ட முடியாது இறைவனுக்கு முன்னால். தகுதியற்றவர்கள், குறைபாடுடையவர்கள், பலவீனமுள்ளவர்கள், பாவம் நிறைந்தவர்கள். ஆனாலும் இறைவன் அந்த குற்றம் தன்னை நாடாது குணம் தன்னை நாடுகின்றவர் அவர். ஆகவே அவர் அழைத்து நம்மை தகுதியுள்ளவர்களாக்கி அவருடைய இந்த பணியை செய்வதற்கு நம்மை வில்லிலிருந்து புறப்படும் அம்பாய் அனுப்பி வைக்கின்றார். அன்று அப்போஸ்தலர்களும் சரி, இன்று அவருடைய பெயரால் நற்செய்தி பணி ஆற்றுவர்களும் சரி, இயேசுவினுடைய அந்த உந்துதலினால், அந்த அன்பினால், காரிதாஸ் கிறிஸ்தி உர்ஜத் மே, இயேசுவினுடைய அன்பு என்னை உந்தித் தள்ளுகிறது. சின்னப்பரை போல, அப்போஸ்தலர்களைப் போல, மற்ற புனிதர்களைப் போல, வேதசாட்சிகளைப் போல இன்றும் இயேசுவின் அன்பு நம்மை உந்தித் தள்ளுகிறது. கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பு அளிக்கும் களிப்பே, காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே, மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதிப்பளிக்கும் மதிப்பே, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுகின்ற நடுவே, நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே. நீ யாரையும் பேதம் படுத்தி வைப்பது கிடையாது. நல்லவர்களாக இருந்தாலும் சரி, தீயவர்களாக இருந்தாலும் சரி, அன்பு பெருக்கிலே அவர்கள் நனைய வேண்டும்.
வல்லார்க்கும் மாட்டார்க்கும், யார் வல்லமை இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமல்ல, முடியாத நிலையில் இருப்பவர்களை கூட நீர் வரமளித்து அவர்களுக்கு ஆசீரளிக்கின்றீர். For easy jobs like exploring outer space, we chose extraordinary scientists. But for difficult jobs like deciding if someone is guilty or innocent, we choose we chose ordinary citizens. G K Chesterton. விண்வெளி ஆராய்ச்சி போன்ற எளிதான பணிகளுக்கு போற்றுதற்குரிய விஞ்ஞானிகளை தேர்வு செய்தோம். ஒருவர் குற்றவாளி அல்லது மாசற்றவர் என்று தீர்ப்பிடும் கடினமான பணிகளுக்கு சாதாரண குடிமக்களை தேர்வு செய்தோம். தீர்ப்பிடுவதற்கு மனிதன் யார்? தீர்ப்பிட அவன் தகுதியற்றவன். அவனே குற்றமுடையவன். அவன் பிறரை சுட்டு விரலில் குற்றம் சாட்டும் பொழுது மற்ற நான்கு விரல்களும் அவனை நோக்கி சுட்டி காட்டுகின்றன. இறைவன் மட்டும்தான் தீர்ப்பளிக்கக்கூடியவர். மனிதர்கள் தங்களுடைய போக்கிலே அவனுடைய எண்ணப்படி இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் மிக மிக கடினமாக தேர்வுகளை வைத்து தேர்ந்தெடுக்கின்றான். ஆனால் இந்த பணிகளை செய்வதற்கு சாதாரணமான பணியாளர்களை நாம் தேர்வு செய்கிறோம். What was my first job or profession? Why did or did not I change? If at first you don't succeed, you are running about average. எனது முதல் பணி அல்லது தொழில் என்னவாயிருந்தது? அதை ஏன் மாற்றினேன் அல்லது மாற்றவில்லை? முதலில் நீ வெற்றி அடையவில்லை என்றால் சராசரியாக உள்ளது உனது ஈடுபாடு. ஒரு நேர்முக தேர்வுக்கு ஒருவன் செல்கிறான். நேர்முக தேர்வு செய்கிறவனுக்கு ரொம்ப மமதை. அவனை இப்படி மடக்குகிறான். நீ எதற்காக வேலைக்கு வந்தாய்? வேலையில் ஒரு திருப்தி வேண்டும். சரி, நீ ஏற்கனவே செய்து கொண்டிருந்த வேலையில் திருப்தி கிடைத்ததா? இல்லை. அப்படி என்றால் நீ இங்கு வேலை செய்யும் பொழுது திருப்தி கிடைக்கவில்லை என்றால் விட்டுவிட்டு செல்வாயா? அடுத்து வேறிடத்தில் அதிகமாக சம்பளம் கிடைக்கிறது என்றால் விட்டு செல்வாயா? அப்படின்னு தயங்குறான். நீ சொல்வதில் உண்மை இல்லை. கண்டிப்பாக எப்பொழுது நீ இப்பொழுது விட்டு வந்திருக்கிறாயோ அதே போன்று எங்கேயும் விட்டு விட்டு செல்வாய். உன்னை நாங்கள் தேர்ந்தெடுக்கப் போவதில்லை என்று உதறுகிறார்கள். அடுத்தது ஒருத்தன் வரான். அவன் விடா கண்டன் கொடா கண்டன். அவனுக்கு இதே போல கேள்வி கேட்கறது. அவன் திருப்பி இந்த ஆளை கேட்கிறான், இதை விட இன்னொரு நிறுவனத்தில் உங்களுக்கு இரண்டு மடங்கு சம்பளம் என்றால் இதை விட்டு செல்வீர்களா மாட்டீர்களா? அப்ப இவன் சொல்றான், நீ விட்டு செல்ல மாட்டா என்றால் நீ ஒரு முட்டாள், விட்டு செல்கிறேன் என்றால் நீயும் பணத்துக்கு தானே வேலை செய்கிறாய். You are appointed.
அதுதான் யதார்த்தம். எனக்கு ஆதாயமாக இருக்கிறதா, இதை விட ஆதாயமாக இருக்கிறதா, விட்டு செல்வதுதான் உலக பாங்கு. ஆனால் இயேசுவின் பணியில் அப்படி அல்ல. ஆகவேதான் நாம் எல்லாம் இயேசுவினுடைய சீடர்கள், தொண்டர்கள் அல்ல. சீடர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்ன வித்தியாசம்? தொண்டர்கள் இன்னைக்கு ஒரு கட்சியில வாழ்க, அதை விட இன்னும் அதிகமான மூணாவது கட்சிக்கும் வாழ்க. அதுதான் உலகம். ஆகவே இயேசுவே எனக்கு இதெல்லாம் வேணும், கொடுக்கலையா உன்னை வரங்கட்டுறேன், வேற சாமிகிட்ட போறேன். போறது இல்லையா? சபை சபையா போறாங்களே, எதுக்கு போறாங்க? உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த தொண்டனுக்குரிய மனநிலை இருந்தால் மாறிக்கொண்டிருப்பாய். சீடருக்குரிய மனநிலை இருந்தால் என்னுடைய விருது வாக்கு அங்கு சரியான முத்தாய்ப்பாக இருக்கும். இடரினும் தளரினும் எனது நோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன். எனக்கு என்ன இருந்தாலும் சரி, ஆண்டவரே உன்னுடைய பாதத்திலே அமர்ந்து மரியாளை போல உன்னுடைய அமுத வார்த்தைகளை, வாழ்வு தரும் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சீடனாக, உமது அன்பு மகனாக மகளாக, உம்முடைய மந்தையில் ஆடாக நான் இருந்து உம் குரலுக்கு செவிமடுப்பேன் என்ற ஒரு மனநிலை, உறுதியான மனநிலை நமக்கு இருக்க வேண்டும். Smile at what you are doing as it should and give a step in the right direction. If you feel your daily routine should be slightly attuned to God's intentions. புன்முறுவலுடன் உனது பணி செய். கடவுள் திருவுளப்படி உனது அன்றாட பணிகள் சரியான திசையில் அடியெடுத்து வைக்க வழிகாட்டும். Don't forget to smile. செய்ய வேண்டும், கடமை உண்டு, பொறுப்புகள் உண்டு, அதன் கனாகணம் இருக்கக்கூடும். அவைகளை மகிழ்ச்சியோடு ஏற்றுச் செய். கோபம் வருவது கோபப்படணும், அது அறக்கோபமாக இருக்க வேண்டும். சிலருக்கு இந்த அன்பு மொழிகள் புரியாது. இந்த அன்பு மொழிகள் புரிய வேண்டியதில்லை என்றால் சாமதான பேத தண்டம் வேதத்தில் சொல்லப்பட்டிருப்பது தானே. கடைசியில முடியலையா, தண்டம் வந்து தீரும், வர வேண்டும். இயேசு சாட்டை எடுத்து அடித்தார் அல்லவா? ஏன் அன்பா சொல்லியிருக்கலாமே, நானே மற்றவங்களை ப்ளீஸ் ப்ளீஸ் போங்க, கோயிலில் இருக்க வேணாம். இல்லையே, தண்டம் தான் அவர்களுக்கு புரிந்த மொழியாக இருந்தது. இயேசுவை புன்முறுவலுடன் பார்க்கின்ற காட்சிகள் இல்லை. படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயேசு கொஞ்சம் உம்முன்னு தான் இருப்பார். ஆனால் இப்பொழுது மாற்றி அமைக்கின்றார்கள். புன்முறுவலுடன் இருக்கக்கூடிய இயேசுவின் முகம் உண்டு. மகிழ்வாரோடு மகிழ்ந்தார், அழுவாரோடு அழுதார். மகிழ்ச்சியாக அவருடைய பணி இருந்தது. அப்படிப்பட்ட பணி நம்முடைய பணியாக இருக்கும். Lord, I am only a spark, make me a fire. Lord, I am only a drop, make me a fountain. Lord, I am only a feather, make me a wing. ஆண்டவரே, நான் வெறும் தீப்பொறி, என்னை ஒரு தீபமாக்கும். ஆண்டவரே, நான் வெறும் சிறு துளி, என்னை ஒரு நீரூற்றாக்கும். ஆண்டவரே, நான் வெறும் சிறு இறகு, என்னை ஒரு சிறகாக்கும்.
நாங்கள் உம்முடைய அன்பு மக்கள், நீர் எங்கள் ஆண்டவர், நாங்கள் உம்முடைய அன்பு ஆடுகள், நீங்கள் எங்கள் ஆயன். ஆகவே அவர் படைப்புகள் நாம், அவர் பிள்ளைகள் நாம், அவர் மந்தையின் ஆடுகள் நாம். பாடுவது போல நாங்கள் என்றும் உமக்கேற்ற அன்பு மக்களாக வாழவும் வளரவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய். என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உம் கையில் ஏற்றிடுவாய்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.